ஏ பிச்சைக்கார பையில ஒரு பாட்டு படிங்க.
என்ன பாட்டு வேணும்? சோக பாட்டு, காதல் பாட்டு, என்ன பாட்டு?
சோக பாட்டு கேட்டா இன்னும் சோகமா ஆயிரும். காதல் பாட்டு கேட்குற அளவுக்கு நமக்கு அந்த மாதிரிலாம் இப்போ வயசு இல்லை. சும்மா ஏதாட்டும் படிச்சு விடு. ஆமா, நீ எதுக்கு இப்படி மண்டையில கெட்டி வச்சிருக்க இந்த கிந்திக்கார ஆளுவ மாதிரி?
எனக்கு கொஞ்சம் முடி கொட்டுற பிரச்சனை இருக்குது. அதுக்கு பயந்து முடி எதுவும் கீழே விழுந்துடக்கூடாதுன்னு இப்படி கெட்டி வச்சிருக்கோம்.
விழுறது எப்படினாலும் விழும். என் கெட்டி வச்சுன்னு விழாம இருக்கு. சரி, ஒரு பாட்டு ஒன்று பாடு.
நீ இன்றி நானும் இல்லை, என் காதல் பொய்யும் இல்லை, உன்னை காணும் நேரம் வருமா, இரு கண்கள் மோட்சம் பெறுமா, ஓம் சாந்தி சாந்தி ஓம் சாந்தி.
உன் லவ்வர் பேரெல்லாம் சாந்தி.
சிசி, அது பாட்டு.
உனக்கு மனசுல பெரிய வாரணாயிரம் சூர்யான்னு நினைப்புன ஆளை பாரு, அதுல சூர்யாவா அப்பா வருவார்ல, அந்த சூர்யா மாதிரி கூட நீ கிடையாது கிழட்டு பேல.
நீங்க என்ன ரொம்ப டேமேஜ் பண்றீங்க எலிஃபன்ட் மேடம்.
பின்ன உனக்கு என்ன வயசான காலத்துல சூர்யா மாதிரி பாட்டு வண்டி கிடக்கு? பெரிய சூர்யா மாதிரி துப்பாக்கி வச்சுட்டு தெரியுதான் ஆளு மண்டையும் பாரு. பிச்சைக்கார பையில சிம்மிக்கு சோறு வச்சியா?
எல்லாம் வச்சாச்சு. என்ன அப்படி கூப்பிடாதீங்க, என்னோட பேர் சொல்லி கூப்பிடுங்க.
உன் பேரே மறந்துட்டு உன் பேர் என்ன?
என் பேரு முருகன்.
நல்ல அழகான சாமி பேர்ல போயிட்டு இந்த பிச்சைக்கார பையலுக்கு போய் வச்சிருக்காங்க பசை.
அப்படி சொல்லாதீங்க எலிஃபன்ட் மேடம், இனிமே முருகன்னு கூப்பிடுங்க.
ஆஹா, எனக்கு பிடிச்ச சாமி பேரை போய் உனக்கு வச்சு கூப்பிடணும். நீ எனக்கு எப்பவுமே செல்லமான பிச்சைக்கார பையதான்.
பானுமதி அக்கா வீட்டில் இருக்கிற அந்த சிம்மிக்கு கூட நல்ல வாழ்க்கை கிடச்சிருக்கம்மா. நல்ல மூணு வேளையும் தின்னுட்டு கிடக்கு. நமக்கு தான் ஒரு நல்ல வாழ்க்கையே இல்லை, கையில் பைசாவே இல்லை. நீங்கள் இந்த பானுமதி கிட்ட எனக்கு பிறந்த நாள்னு பொய் சொல்லி ஒரு ஐநூறுரூவாயாவது வாங்கிட்டு போயிடணும். அதுக்கு தான் வர்ற வழியில் ஐம்பது ரூபாய்க்கு பூ வாங்கி மண்டையில் வச்சுருக்கேன். பிறந்த நாள் நம்ம காரி மாதிரி தெரியணும்ல. இந்த மண்டையில் பூ அளவு தனியாக தொங்கிட்டு கிடக்கு அசிங்கமா. சை. பானுமதி யோ, பானுமதி யோ, போய் பானுமதி அக்கா வணக்கம்.
ஏய், உன்னை யார் உள்ள வர சொன்னது? நீ எல்லாம் விளங்காத கூட்டத்துல உள்ளவ. என் அக்கா காரிக்கு ஃப்ரெண்டு தானே நீ. இந்த கீதா, இந்த பங்கஜம், இந்த இளிச்சக்கவங்களை பார்த்தாலே எனக்கு அப்படி பத்திக்கிட்டே எரியுது.
இவளை பணக்காரி பணக்காரினா இவளுக்கு உள்ளம்லாம் அப்படி கொழுந்து போயிருமே. ஏங்க அப்படி பேசுதீங்க? நம்ம ஊர்லே பணக்கார ஆளுல நீங்கள் ஒரு பெரிய ஆள், அதனால உங்களை மதித்து என் பிறந்த நாளுக்கு உங்ககிட்ட வாழ்த்து வாங்கிட்டு போலான்னு வந்து என்னை இப்படி மனசு சங்கடப்படுத்தி பேசுறீங்களாக்கா?
உனக்கு பிறந்த நாள் டி எத்தனை வயசு? ஐம்பதா ஐம்பத்தஞ்சா?
உங்கள் வயசையாக எனக்கு சொல்லுதீங்க. எனக்கு இருபத்தி ஒம்பது முடிய போகுதுக்கா, முப்பதுன்னு வச்சுக்கிடுங்களேன்.
முப்பது வந்தா முழுக்கிழவி, ஐம்பது வந்தா அரைக்கிழவி.
இது என்னம்மா லாஜிக்கு? முப்பது வயசு ஆளுவ முழுக்கலவினா ஐம்பது வயசு ஆளுவா அதையும் தாண்டி ஆ, ரொம்ப ரொம்ப பழைய கிழவி தானே அது, என்ன அரைக்கிழவி.
Happy birthday sister.
Thank you தேங்க்யூண்ணே. ஆனால் நீங்களே பாவம் ஒரு பத்து ரூபா பிஸ்கெட்டுக்கு இங்கே கடந்து மானங்கிட்ட பழப்பு பழக்கிங்க. உங்களால் எனக்கு பிறந்த நாளுக்கு என்ன பரிசு தர முடியும்?
உங்களுக்கு நான் மனசார வாழ்த்து சொல்றேன்.
வாழ்த்தை வச்சு பத்து பைசா பிஸ்கெட் கூட வாங்க முடியாதுண்ணே. சரி, இருந்தாலும் உங்கள் வாழ்த்தை நான் எடுத்துக்கிறேன். பானுமதி அக்கா, ஏன்னா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
இவளை காலில் விழ வைக்கிறதுக்கு சூப்பரான சந்தர்ப்பம். வா வா, என் காலில் விழுதாட்டு தாரேன்.
இது முதலே தெரிஞ்சிருந்தா அடிக்கடி பிறந்த நாள் கல்யாண நாள் அது இதுன்ட்டு வந்திருப்பனே. ஆ, அந்த வாரேன் வாரேன்.
எத்தனை வாட்டி என்னைய வம்பெழுத்து கஷ்டப்படுத்தி இருக்க, உனக்கு வாழ்த்து சொல்லணுமா? வாழ்த்து ஈரி, உன் மண்டையில இருக்கிற பூவை பிடுங்குதே.
என்னது ஆசீர்வாதம் பண்ணுதுன்னு யானையை தும்பி கையை வச்ச மாதிரி போட்டு அமுக்குது. ஏக்கா ஆசீர்வாதம் போதும் மண்டை வலிக்கு.
இரி இரி, உன் பூவை பிடுங்கிட்டேன். எனக்கு தான் இந்த பூ. ஓடு வெளியே.
அட பொம்பளை, நீலாம் ஒரு பெரிய பொம்பளையா பெரிய மனுஷியா இப்படி நாதாரித்தனம் பண்ற பூவை குட்டுட்டி.
என் முடிய வெட்டி விட்டீங்க, இனி என்னென்னலாம் கஷ்டப்படுத்துறீங்க டி. இந்த பூவு எனக்கு தான், தர முடியாது போட்டி.
சி, ஒரு பணக்காரி ஒரு பெரிய மனுஷி ஏதாட்டும் ஆசீர்வாதம் பண்ணி ஒரு ஐநூறுரூவா கையில் கொடுப்பான்னு பார்த்தா மண்டையில் இருக்கிற பூவை பிடுங்குத பாரு, நீலாம் விளங்கவே மாட்டேன்.
நான் விளங்காம நாசமா போறேன். எனக்கு தான் இந்த பூவு.
உன்ன மாதிரி ஒரு பிச்சைக்காரியை நான் பார்த்ததே இல்லை. நீ அந்த பின்னாடி இருக்கிற அந்த அண்ணனை பிச்சைக்கார பையன் கூப்பிடாத, நீ தான் ஒரிஜினல் பிச்சைக்காரி.
நான் பிச்சைக்காரியா இருந்துட்டு போறேன், இடத்த காலி பண்ணு வாடு.
சரி, வந்ததுக்கு ஏதாட்டும் கிடைக்குன்னு பார்த்தா இருந்தால் ஐம்பது ரூபா பூவையும் பிடிங்கிட்டு விட்டுட்டால.
எலிஃபன்ட் மேடம், நம்ம கிட்ட வந்து பிளெஸ்ஸிங் வாங்க வந்தவங்கள அப்படி செய்யக்கூடாது. காசு கொடுக்காட்டாலும் பரவாயில்ல, அவங்களோட பூவை கொடுத்துருக்கலாமே. ஒரு டென் ருபீஸ் கூட அவங்க கிட்ட இல்ல.
நல்லா நாக்க புடுங்குத மாதிரி கேளுங்கண்ணே தாடி என்ன.
யார் இன்னைக்கு தலைகளை நின்று தண்ணி குடிச்சாலும் பூவும் கிடையாது பைசாவும் கிடையாது. ஓடிட்டு வெளியே.
அது ஏன் தப்பு? இப்படி பணக்காரி வடிவத்தில் இருக்கிற ஒரு பிச்சைக்காரி வீட்டில் வந்து ஆசீர்வாதம் வாங்க வந்தவங்கள என்ன செருப்பு கலத்தி அடிக்கணும்.
மல்லாக்க படுத்துட்டு உன் மோரையிலே நீ துப்பிக்கப்பட்டி.
ஆ, தினமும் நீ அப்படிதான் செய்வேன்னு நினைக்காத. உன் மோரை எப்படி விரிஞ்சு வீங்கி இருக்கு.
ஆமா, இவ பெரிய அழகி, நாலு எலும்ப வச்சுக்கிட்டு வர வரத்து எப்ப கொஞ்சம் மட்டும் சதம் இருந்ததோ இந்த ஊரே ஏன் ஊருன்னு ஆடிருவா. மோரைய பாரு, எலும்பு கொடு.
உன்ன மாதிரி மூட்டை கணக்காக அசைஞ்சு அசைஞ்சு வாரேன். எலும்பு கூட இருந்தாலும் நல்லா தாவி தாவி குதிக்க மாட்டி குதிக்க.
மனசுல வஞ்சனை இல்லாதவங்க தான் அப்படி குண்டு குண்டுன்னு அழகா இருப்பாவ. ஒன்ன மாதிரி விஷ புத்தி உள்ளவ பூரா இப்படிதான் சப்பி பேர் இருப்பாள பட்டி.
நல்ல உன் புருஷனை ஏமாத்தி நல்ல காசு பிடுங்கி நல்லா உட்காந்து உட்காந்து தின்னுட்டு பெருத்து போய் இவ வஞ்சனை இல்லாதவளா நாங்கள் வந்து சூது பிடிச்சவளாம பாட்டி.
ஏய், ஏன் வீட்டு வாசல்ல நின்னுட்டு என்னட்டு எதிர்த்து எதிர்த்து வச்சுக்கிட்டு இருக்க? போறிய இந்த பெரிய துப்பாக்கி வச்சு உன் மண்டையை அடிச்சு உடைக்கிட்டா.
அடைச்சி வீணைக்கு கூட வித்தியாசம் தெரியல, பெரிய துப்பாக்கியான். இவெல்லாம் அறிவுள்ள மாதிரி பேசுவா.
ஆமா, இது வீணை, உன் மோர இது வீணை கிடையாது, இது பெரிய துப்பாக்கி.
ஐயோ, ரெண்டு பேரும் தப்பு தப்பா சொல்றாங்களே.
பாரு, ஒரு நாள் இல்லாட்டாலும் ஒரு நாள் இந்த தாடிக்கார அண்ணன் உனக்கு ஆப்பு வச்சு பாரு, உன்னைய ஏமாத்தி விடுதாரா இல்லைன்னு பார்ட்டி.
அவன் என்னட்டு என்னைய ஏமாத்துறது? அவனே பத்து ரூபா பிஸ்கட்டுக்கு ஏன் காலில் கிடந்து தொங்குதான்.
ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இந்த தாடி என்ன உனக்கு பிள்ளைய கொடுத்துட்டு போலன்னா என் பேர் நெட்டவள்ளி இல்லட்டி.
எதுக்கு இப்படி பல்ல பல்ல இழிச்சுக்கிட்டு இருக்க? இந்த மாதிரி பேசும்போது உனக்கு சந்தோஷமா இருக்கோ? ஆ, துப்பாக்கி கொண்டு மண்டையில உடைச்சிரும், ஓடிரு.
இது நடக்கும், நான் வாரேன்.
ஆமா, இவ பெரிய இவ சாப விடுதாளா. போயேன் தூர.
சார் பூ போச்சே எப்படி?
என்னை என்னெல்லாம் பாடுபடுத்தின. இந்த பூவோடி விட்டேன்னு நினைச்சுக்க, உன் பேண்ட்டையும் சட்டையும் ஊறி விட்டு விட்டுருக்கணும். இழிச்சுக்கிட்டே இருக்காத, இப்ப வேலையை பாரு, தள்ளி இழிச்சிட்டு இருக்கான். என்ன டி மோனிஸு, இன்னைக்கு லீவா? ஆமாமா, இன்னைக்கு சனிக்கிழமை. ஆ சரி சரி சரி. உன் புருஷன் போன் அடிச்சானா? ஆ, டெய்லி பண்ணுவாருமா. ஏம்மா நீ சொன்ன விஷயத்த நான் சொல்லிட்டேன். எந்த விஷயம்டி? அதாம்மா, அந்த இது சொன்னலாமா. ஓ, அந்த விஷயமா? ஏட்டி சொல்ல மறந்துட்டேன், ஆடி பிறந்துட்டு சேரக்கூடாது. இந்த மாசம் எதுவும் நடந்துடாம பாத்துக்கோ, சரியா? என்னம்மா சொல்ற? ஏம்பட்டி வாய புழக்க? ஆமாட்டி, ஆடி மாசம் சேரக்கூடாது. உன்னையே முதல்ல இங்க கூட்டிட்டு வந்துடுறோம், அது தெரியுமா? ஆனா நான் கூட்டு வர மாட்டேன். ஏன்னா உன் புருஷன் அங்க தனியா தானே பெங்களூர்ல கிடக்கான். அப்புறம் எதுக்கு உன்னைய இங்க கூட்டு வந்துட்டு? ஆனா உனக்கு இங்க வரணும்னா வா, உனக்கு அங்க இருக்குனாலும் இரு, எங்கனாலும் இரு, உன் இஷ்டம் தாண்டி. இங்க வாரியாட்டி ஒரு மாசத்துக்கு. இல்ல இருக்கட்டும்மா, ஆனா நான் சிவாட்ட சொல்லிட்டேனே. அதுக்கு என்ன பண்ண முடியும்? எம்பிட்டு நாளும் வீணாக்கிட்டீங்க. சரி, பொறுத்ததே பொறுத்தீங்க, ஒரு ஒரு மாசம் தானே டி. ஆமா, அதெல்லாம் சாஸ்திர சம்பிரதாயத்தெல்லாம் ஃபாலோ பண்ணணும். சரிம்மா. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, அடிக்கடி வெளில போய் ட்ரெஸ் எடுத்து தரேன்னா உனக்கு அம்மா சீலை சுடிதார்லாம் வாங்கி தரேன், சரியா? இரு, காவி கொண்டாரே. ஐயோ சிவா ரொம்ப பாவம், எப்படி சொல்ல போறேன்னு தெரியலையே. கண்டிப்பா என்கிட்ட கோவப்படுவாரு.
கூட்டம் கூட்டமா பேசுறாங்க, யாருமே சாக்லேட் வாங்கி தர மாட்டேக்காவ. ஏம்மா பாட்டி, ஏம்மா பாட்டி, ஏ பாட்டி.
சி, இந்த தாத்தா வேற எரிச்சல் படுத்திட்டே இருக்காரு.
ஐ, என் பொண்ணு வந்துட்டு பொண்ணு வந்துட்டு சாக்லேட் கொடு.
சாக்லேட்டா? ரோட்ல போய் மண்ணள்ளி தின்னு.
சாக்லேட் வேணும்.
பல்லு பூரா சொத்தியா போயிட்டு எவகிட்ட பணம் இருக்கு உனக்கு பல்லு சரி பண்றதுக்கு? வயசான காலத்துல பேசாம இரி.
இவ எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிக்கிட்டே இருப்பா. இவ ஒரு பிஐ.
இளிச்ச மணி பொண்ணு வந்திருக்கு போல. சரி, ரெண்டு பேரும் ஏதாவது மனம் விட்டு பேசட்டும். நம்ம இந்த பைத்தியக்காரனை வாக்கிங் கூட்டு போவோம். வா, சாக்லேட் வாங்கி தரேன்.
Chocolate chocolate chocolate.
ரொம்ப இழிக்காத, பார்க்க சகிக்கல. வா. போற வழியில் ஏதாவது சேட்டை பண்ண கழுத்துல இருக்கிற துணியை விட்டு இறுக்கிருவேன்.
ரோட்ல தொங்கிட்டு இருந்துச்சு இந்த ஷாலு, அதான் நான் எடுத்து போட்டிருக்கேன்.
ரோட்ல பாம்பு இருக்கு, அதையும் எடுத்து உன் தோல்ல தூக்கி தொங்க விடு.
சாக்லேட் வேணும், சாக்லேட்.
போ போ, வாங்கி தர போ.